நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிகராக பார்க்கப்படவில்லை, அவர் ஒரு மனிதராக பார்க்கப்படுகிறார். இன்னும் சொல்ல போனால் மகானாக கூட பார்க்கப்படுகிறார்.
எங்கே இருந்தாலும் திருப்பதி வெங்கடாஜலபதியை கும்பிடுறதுக்கு தான் எல்லாரும் வடக்கே இருந்து வர்றாங்க, தெற்கே இருந்து போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் ரஜினிகாந்த் என்ற பெயர். கடவுளுக்கு சமமான ஒரு பெயர் கடவுள்.
அது ஒரு கடவுள் வந்து விஜயை பிடிச்சிக்கிட்டே இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி நான் ஒரு ஃபீல் பண்ணேன். அந்த ஃபுல் ப்ரோக்ராம் முடியிற வரைக்கும் விஜயோட ஷோல்டர்லேயே கை போட்டுக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருந்தார். நான் நான் வந்து பின்னாடி சீட்டில் உட்காந்துருந்தேன். ரஜினி சார் வந்து அப்படி அப்படி அணைச்சி பிடிச்சிட்டு ஃபுல் ப்ரோக்ராமே ரசித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமாக இருந்தது.
ரஜினி சார் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தெரியும். ஆனா எந்த அளவுக்கு அப்படின்னு இருக்கிறது வந்து அவர் ஒரு டெமி காடா தானே இங்க நம்ம எல்லாருமே பாக்குறோம்.
ரஜினி சார் பத்தி நான் என்ன சொல்றது, எனக்கு நம்ம யாருமே எதுவுமே சொல்ல முடியாது அவரை பத்தி. He's like God.
தலைவன் வந்து ஒரு சித்தர். மதுரையில் வச்சு சொல்றேன், உண்மையிலே சொல்றேன், அவர் வாக்கு சித்தரோட வாக்கு. அவர் வந்து கடவுள் மாதிரி. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கடவுள் மாதிரி. கடவுள்னு சொல்றேன், கடவுளோட மறு உருவம் அது ஒரு சித்தர் அவர்.